யுகங்கள் 4. அதில் முதல் யுகமாகிய கிருதா யுகத்தில் அமைக்கப்பட்ட கோயில். உலகிலேயே மிக பெரிய பெருமாள். பிரம்மாவுக்கு வேதங்களை உபதேசித்த ஸ்தலம். ஆதி திருவரங்கத்திற்கு அடுத்ததே ஸ்ரீரங்கம் என்று சொல்லப்படுகிறது. கோயில்களில் பக்தர்களுக்கு பசியாற்றும் முதல் யுகத்தில் இருந்தே இருந்திருக்கிறது. அதற்கு சாட்சியாக ஆதி திருவரங்கம் திருத்தலத்தில் ஆலயத்தின் தானிய களஞ்சியம் பிரம்மாண்ட தோற்றத்துடன் காட்சியளிக்கிறது. இத்தனை சிறப்புகள் வாய்ந்த ஆதி திருவரங்கம் பெருமாள் கோயிலுக்குத்தான் வந்திருக்கிறோம். சொர்க்கவாசல் திறப்பு அன்னைக்கு வந்திருக்கோம். சிறப்பாக தரிசனம் பார்க்கலாம் வாங்க. பெஸ்டோ பெஸ்ட் சேனல் அன்பர்களுக்கு வணக்கம். இந்த சேனல் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, பெல் ஆல் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் இந்த சேனலில் காணொலி போட்டவுடன் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். ஆதரவளிக்கும் அனைவருக்கும் நன்றி. வாங்க காணொலிக்கு போகலாம். திருக்கோயிலூருக்கு பெருமை சேர்க்கும் தென்பெண்ணை ஆற்றின் கரையில் அமைந்துள்ள ஆதி திருவரங்கம் கோயிலை பற்றித்தான் இன்றைய காணொலியில் பார்க்க போகிறோம். பல யுகங்களாக நிலைத்து நிற்கும் ஆதி திருவரங்கம் 2000 வருடங்கள் பழமையான கோயில். தல புராணங்களின்படி பல யுகங்களுக்கு முன்னால் கட்டப்பட்ட கோயில். இந்த கோயில் அமைந்திருக்கும் பகுதி நடுநாடு என்று சொல்லப்படுகிறது. இந்த நாட்டை செழிப்பாக வைத்திருந்தது வட பெண்ணையாறு தான். கோயிலின் வடக்கே பெண்ணையாறு செல்வதால் இதனை வட பெண்ணையாறு என்று சொல்கிறோம். திருக்கோயிலூரிலிருந்து ஆதி திருவரங்கம் வரையில் கோயிலுக்கு சொந்தமாக ஆதி காலத்தில் 400 ஏக்கருக்கு மேல் நிலம் இருந்தது. இது காலப்போக்கில் குறைந்து 100 ஏக்கராக சுருங்கிவிட்டது. ஆதித்திருவரங்கம் திருத்தலத்தில் ஆலயத்தின் தானிய களஞ்சியம் பிரம்மாண்ட தோற்றத்துடன் காட்சியளிக்கிறது. இந்த தானிய களஞ்சியம் 3 பாகமாக பிரிக்கப்பட்டு தானியங்கள் சேர்த்து வைக்கப்பட்டன. கீழ்ப்பாகம் நெல் தானியமும், நடுபாகம் கம்பு தானியமும், மேல் பாகம் கேழ்வரகு தானியங்களும் சேமித்து வைக்கப்பட்டன. வறட்சி காலங்களில் இந்த தானியங்களை எடுத்து மக்களுக்கு வழங்கப்பட்டது. மேலும் கோயிலில் அன்னதானம் செய்யவும் பயன்படுத்தப்பட்டது. நெற்களஞ்சியத்தின் மேல் பாகத்தில் அன்னலட்சுமி தாயார் சிலையும் சிறப்பாக அமைக்கப்பட்டுள்ளது. மன்னர்கள் காலத்தில் கோயில்களை நிர்மாணிக்க பராமரிக்க ஒவ்வொரு கோயிலுக்கும் பல ஆயிரம் ஏக்கர் நிலங்களை மானியமாக கொடுத்தனர். அந்த மானிய நிலங்களில் விவசாயம் செய்து அதில் வரும் விளைச்சலில் ஒரு பங்கை கோயிலுக்கு வரியாக செலுத்த வேண்டும். அப்படி கிடைக்கும் அதிகப்படியான தானியங்களை சேமித்து வைக்க கோயில்களில் பெரிய களஞ்சியங்கள் உருவாக்கப்பட்டன. இன்று நம் பாரம்பரிய விவசாய வரலாற்றை சொல்லும் அடையாள சின்னமாக நிற்கிறது தானிய களஞ்சியங்கள். பல நூற்றாண்டுகளுக்கு முன்னர் பயன்பாட்டில் இருந்த கோயிலில் தானிய களஞ்சியம் இன்று மக்களுக்கு காட்சி பொருளாக நிற்கிறது. மன்னர்கள் காலத்தில் கோயிலுக்கு ஒதுக்கப்பட்ட மானிய நிலங்களில் விவசாயம் செய்து அதில் கிடைக்கும் விளைச்சலில் 1/6 பங்கு தானியத்தை கோயிலுக்கு வரியாக கொடுக்க வேண்டும். அப்படி கிடைக்கும் தானியங்களை சேமித்து வைப்பதற்காக மன்னர்கள் காலத்தில் கட்டப்பட்டதுதான் இந்த தானிய களஞ்சியம். வரி மூலமாக கிடைக்கும் நெல், வரகு, கேழ்வரகு, கம்பு மாதிரியான தானியங்களை தனித்தனி அறைகளில் பிரித்து கொட்டி வைக்கின்றனர். இந்த களஞ்சியத்தில் சேமிக்கும் தானியத்தை கொண்டு கோயில்களில் வேலை செய்பவர்களுக்கு தானியங்கள் சம்பளமாக கொடுத்து வந்துள்ளனர். இந்த களஞ்சியம் பராந்தக சோழன் காலத்தில் கட்டப்பட்டது. இன்றைய தினம் சொர்க்கவாசல் திறப்பு என்ற காரணத்தினால் 1 கிலோமீட்டர் முன்னதாகவே அனைத்து வாகனங்களும் நிறுத்தப்பட்டு விட்டன. எனவே கோயிலுக்கு உள்ளே நுழையும் வரை இந்த கோயில் வரலாறு தெரிந்து கொள்ளலாம். கோயிலின் தென்கிழக்கு மூலையில் வரலாற்று சிறப்புமிக்க தானிய களஞ்சியம் உள்ளது. தலையெழுத்தினை மாற்றும் பிரம்மா மற்றும் பெருமாள் குடிகொண்டிருக்கும் கோயில் Adhi Thiruvarangam. விஷ்ணுவின் முதல் அவதாரத்தில் Adhi Thiruvarangam நிறுவப்பட்டது. ஆதி திருவரங்கத்திற்கு அடுத்தே ஸ்ரீரங்கம் என்று சொல்லப்படுகிறது. இந்த கோயில் முதல் யுகமாகிய கிருதா யுகத்தில் அமைக்கப்பட்டதாக தல வரலாறு கூறுகிறது. கோயில் மூலஸ்தானம் இருக்கும் பகுதியை தவிர மற்ற பகுதிகள் கிருஷ்ணதேவராயர் காலத்தில் கட்டப்பட்டது. இந்த கோயிலை இந்த அளவு உயரமாக கட்டும் அளவுக்கு அந்த காலத்தில் நடுநாடு வளமாக இருந்திருக்கிறது. எந்த திவ்ய தேசத்திலும் காணப்படாத பிரம்மாண்டமான நிலையில் கிழக்கு நோக்கி உறங்கும் நிலையில் 15 அடி உயரத்தில் ரங்கநாதர் காட்சி அளிக்கிறார். இந்த கோயிலின் ஸ்தல வரலாறு பற்றி பார்க்கலாம். அசுரன் சோமுகனால் தோற்கடிக்கப்பட்ட பிறகு வேத சாஸ்திரங்களை இழந்த தேவர்கள் பிரம்மாவை அணுகினர். அவர் நாராயணனின் உதவியை நாடினார். கடலுக்கு அடியில் அசுரனின் மறைவை கண்டுபிடித்த பகவான் நாராயணன் மத்ஸ்ய உருவம் எடுத்து அசுரனை வென்று வேத சாஸ்திரங்களை பிரம்மனிடம் ஒப்படைத்தார். இந்த கோவிலில் இறைவன் பிரம்மனுக்கு வேத பாடங்களை சொல்லித் தந்ததாக நம்பப்படுகிறது. தேவர்களின் பிரார்த்தனையை ஏற்று நாராயணன் தனது சிற்பியான விஸ்வகர்மாவிடம் திருப்பாற்கடலில் உள்ளதை போன்று ஒரு உருவத்தை உருவாக்கும்படி கட்டளையிட்டதாக கூறப்படுகிறது. கிரேத யுகத்தில் சுரதகீர்த்தி என்ற அரசன் செழிப்பான வாழ்க்கை வாழ்ந்து வந்தான். ஆனால் அவனுக்கு ஒரு நிறைவேறாத ஆசை இருந்தது. அவனுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. நாரத முனிவரின் ஆலோசனைப்படி அவர் தனது மனைவியுடன் இங்கு வந்து பிரார்த்தனை செய்தார். அவருடைய பிரார்த்தனைகளுக்கு பதிலளித்து அவர் 4 குழந்தைகளுடன் ஆசீர்வதிக்கப்பட்டார். தனது 27 மனைவிகளில் ஒருவரிடம் மட்டுமே அன்பு காட்டிய சந்திரன் மற்ற மனைவிகளால் அழகான தோற்றத்தை இழக்கும்படி சபிக்கப்பட்டார். அவர் உத்தரரங்கம் என்று சொல்லப்படுகின்ற ஆதி திருவரங்கத்திற்கு வந்து கோயிலின் தென்கிழக்கில் உள்ள கோயில் குளத்தில் தவம் செய்து சாப விமோசனம் பெற்றார். எனவே இங்குள்ள புஷ்கரணி தீர்த்தம் சந்திரன் புஷ்கரணி என்று அழைக்கப்படுகிறது. இங்குள்ள இறைவன் தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி உறங்கும் தோரணையில் படுத்திருக்கும் ரங்கநாதர் ஸ்ரீதேவியின் மடியில் தனது தலையை இடதுபுறத்தில் வைத்திருக்கிறார். அதே நேரத்தில் அவரது இடது காலை அவரது பாதத்தில் காணப்படும் பூமாதேவியை நோக்கி நீட்டி இருக்கிறார். அவருக்கு வலதுபுறம் கருடன் எப்போதும் இறைவனுக்கு சேவை செய்ய தயாராக இருக்கிறார். இந்த கோயில் காலை 6 மணி முதல் இரவு 8 மணி வரையில் இடைவெளி ஏதுமின்றி எப்போதும் திறந்தே இருக்கும். இந்த கோயிலுக்கு செல்வதற்கான மார்க்கங்கள்: விழுப்புரத்திலிருந்து Adhi Thiruvarangam 55 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. பேருந்தில் வருவதாக இருந்தால் விழுப்புரம் டு திருக்கோயிலூர், திருக்கோயிலூர் டு Adhi Thiruvarangam. திருவண்ணாமலையில் இருந்து Adhi Thiruvarangam 31 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. பேருந்தில் வருவதாக இருந்தால் திருவண்ணாமலை டு மணலூர்பேட்டை, மணலூர்பேட்டை டு Adhi Thiruvarangam. பிரதான தெய்வம் ரங்கநாத சுவாமி, அம்பாள் ரங்கவள்ளி தாயார். புனித நீர் சந்திர புஷ்கரணி, தென்பெண்ணை நதி, தல விருட்சம் புன்னாக மரம்.